ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆட்டுக்குட்டிங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக தீவனம் ஆரம்பிச்சிட்டோம். தீவனம் ஆரம்பித்து முதல் நாள் பாருங்கள், மேய்ச்சல் விடாமல் நம்ம உள்ளே அந்த புதுசாக வேலி போட்டோம் இல்லைங்களா, அந்த வேலிக்குள்ளே விட்டுட்டு நம்ம ஃபீடரெல்லாம் வச்சு தீவனம் போட்டோம். ஆனால் தீவனம் உள்ளே போட்டாச்சு. தீவனம் சாப்பிட்றத விட்டுட்டு எல்லாமே அந்த உள்ளே இருக்கிற சின்ன சின்ன பில்லு இதெல்லாம் தான் சாப்பிட்டுட்டு இருந்துச்சே ஒழிய, நாங்களும் ஒரு அரை மணி நேரம் பக்கமாக பார்த்தோம், தீவனத்தை கண்டுக்கவே இல்லை. ஒரு சில குட்டி ஆல்ரெடி வந்து தீவனம் சாப்பிட்டு பழகின குட்டி மட்டும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு 10 குட்டிக்கு பக்கமாக சாப்பிட்றக்க ஆரம்பிச்சது. அப்புறம் ரொம்ப நேரம் பார்த்திங்கன்னா தீவனத்தை கண்டுக்கவே இல்லை. ஒரு ஒரு குட்டியாக பார்க்க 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 அப்படியே அதுக்கப்புறம் தான் அந்த பில்லை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தீவனத்து பக்கமே வந்துச்சுங்க எல்லா குட்டியும். இதில் கொஞ்ச நேரம் என்ன ஆச்சுன்னா, நம்ம கருப்புராயன் குட்டியும் அணில் குட்டியும் 2 பேர்த்தோடையும் தான் இவங்கெல்லாம் ஒன்றா சுற்றிட்டு இருந்தாங்க. ஒரு 10 நாள் பக்கமாக அந்த மாதிரி சுற்றிட்டு இருந்ததுனால பார்த்திங்கன்னா இது அவங்க பேரண்ட் மாதிரி ஆயிடுச்சு. இதை வெளியில் தனியாக விட்டுட்டு இது மற்ற குட்டிகளெல்லாம் உள்ளே விட்டோன்னே கொஞ்ச நேரம் இதுவும் அதுவும் பிரித்து வச்சதுனால ரொம்ப ஆளாக பறந்து போயிடுச்சு. அதுலேயும் இவங்களாவது குட்டிங்களாவது கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுச்சு. ஆனால் அணில் குட்டியும் கருப்புராயனும் பார்த்திங்கன்னா அந்த வேலியவே சுற்றி சுற்றி இந்த பக்கம் போகும் அந்த பக்கம் போகும், சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருந்துச்சுங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 நாளில் ஒரு 3 நாளைக்கு மேலே பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு வாரமாகவே இந்த மாதிரி தான் பின்னாடி போய் சுற்றிட்டு வந்து சுற்றிட்டு வந்து கொஞ்சம் நேரம் மேயும், மேய்ஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி திருப்பி உள்ளேயே வந்து நின்றுச்சு. நம்ம தீவனம் எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மொத்தம் 62 குட்டிக்கு கொடுக்குறோம். 2 பெரிய குட்டி ரெண்டையும் வெளியில் விட்டுறோம். அதுக்கு தனியாக அப்பப்போ மக்காச்சோளம் அந்த மாதிரி கொடுக்குறோம். சின்ன குட்டிகளுக்கு இப்போ ஒரு குட்டிகளுக்கு முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணும்போது 100 கிராமில் ஸ்டார்ட் பண்ணோம். முதல் நாள் 6 கிலோ 200 கிராமில் ஆரம்பித்தோம் முதல் நாள் மட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டிங்களோட வெயிட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஒரு 50 கிராம் அதிகப்படுத்தினோம். நம்ம அதிகப்படுத்தும் போது ஒரு ஒரு நாளும் அதிகப்படுத்தும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகப்படுத்தலை, மொத்தமாகவே ஒரு அரை கிலோ 1 கிலோ அந்த மாதிரி தான் அதிகப்படுத்தினோம். அப்புறம் அதில் மிச்சம் வைக்கிற மாதிரி ஆயிருதா அப்படின்னு பார்த்தா இல்லை, நல்லா சுத்தமாகவே சாப்பிட்றதுக்கு. நான் குட்டி நல்லா பெரிய குட்டியாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா தீவனத்தெல்லாம் மிச்சம் வைக்கிறதில்ல. இப்போ நம்ம முதல் நாள் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவனம் ஒரு குட்டிக்கு 200 கிராம் வீதம் 12 கிலோ 400 கிராம் அந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறோம். 10 நாளைக்கு ஒரு தடவை ஒரு 50லேருந்து 100 கிராம் குட்டியோட வளர்ச்சியை பொறுத்து தீவனம் வந்து அது மிச்சம் வைக்குதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 நாளைக்கு அப்புறம் 50 கிராம் இன்றைக்கி தான் ஏற்றிருக்கிறோம். தீவனம் வந்து மிச்சம் வைக்கல, ஓரளவுக்கு அப்படியே நல்லா சாப்பிட்ருச்சுங்க. நீங்கள் வந்து தீவன முறையை மாற்றுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி இல்லைன்னா இப்படி இதை கொடுத்தீங்கன்னா இதவே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு போன பேட்சுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சோ அதே தான். போன பேட்சுக்கு அதே மாதிரி தான் தீவனம் மிச்சமாகி அதை கொடுத்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம். இந்த பேட்சும் அதே மாதிரி தான். அவ்வளோ தீவனம் இப்போது 230 கிலோக்கு பக்கமாக தீவனம் மிச்சமாயிடுச்சுங்க. நம்ம அவ்வளோ தீவனத்தை கொண்டு போய் ரிட்டனோ இதுவோ எதுவும் கொடுக்க முடியாது.
ஏன்னா 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லைங்களா? அதனால் அந்த தீவனத்தையே நம்ம இருக்கிற தீவனத்தை ரேஷியோ கணக்கு வச்சு மிக்ஸ் பண்ணி அதை மட்டும் தான் இப்போ கொடுத்துட்ருக்குறோம். அந்த 230 கிலோ இன்னொரு 2-3 நாள் அந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறமா நம்ம போன தடவையே நினச்ச மாதிரி தான் ஃபஸ்ட்டே தீவனம் அங்கேயே வாங்கிட்டு வாங்குகிற இடத்துலையே ஃபுல்லாக உடைக்க வேண்டியது மக்காச்சோளமெல்லாம் நல்லா உடச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோம். இந்த தடவை எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ரோபயாட்டிக் மட்டும் ஒன்று எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறோம். மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் போன தடவை என்னென்ன போட்டோமோ அதே அளவு மட்டும்தான் மிக்ஸ் பண்ணி போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோம். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு நேரம் நம்ம கலக்கின தீவனமும் இன்னொரு நேரம் கம்பெனி தீவனம் போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதில் இன்னுமே ஆஸ்லேஷன் இருந்துட்டு தான் இருக்குதுங்க. எந்த தீவனத்துக்கு போகலாம், கோமாதாவா எஸ்கேடியா அந்த மாதிரி 2-3 பிராண்ட் இருக்குது, எந்த பிராண்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோம். அப்புறம் நம்ம தீவனத்துக்கும் அதுக்கும் எவ்வளோ வந்து அமௌண்ட் ரேஷியோ கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். அடுத்ததாக இந்த வீடியோவில் இருக்கிற ஆடுகளெல்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, இது வந்து வாங்கலாமா, அப்படி வாங்கினா நம்ம என்ன விலைக்கு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு சஜஷன் சொன்னிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம போன தடவையே சொல்லியிருந்தேன் ஆடு வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம், ஆனால் சந்தைக்கு கன்னிவாடி சந்தைக்கு போகிறக்கு சூழ்நிலை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இதை நம்மளுக்கு தெரிஞ்சவங்க பார்த்திங்கன்னா ஆடு வாங்கி கொடுத்தவங்க நம்மளுக்கு இந்த வீடியோ அனுப்பியிருந்தாங்க. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்து சொல்லுங்களேன். அடுத்த வீடியோவில் நம்மளே கலக்கிற தீவனம் வந்து விலை எவ்வளோ இருக்குது, அடுத்தது நம்ம தீவனம் வாங்கி போட்டோம்னா விலை எவ்வளோ வந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த முடி வந்து கொட்டி கொட்டி இருந்துச்சு பார்த்தீங்களா ஒரு குட்டிக்கு, அதை நாங்கள் புதுசாக ஒன்று வந்து முயற்சி பண்ணியிருக்கோம். அது சரியாயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சரியான மாதிரி தான் இருக்குது. முழுசாக சரியாயிடுச்சுன்னா உங்களுக்கும் நான் அதை வந்து தெரியப்படுத்துகிறேன்.